அயோக்கிய அரசியல்வாதிகளின் கடைசி புகலிடம் காசு. பாவப்பட்ட மக்கள் இருக்கான்ல, அவன் கடைசியாக கடவுள்கிட்ட போய் முறையிட்டா அதாவது நல்லா நடந்துன்னு நினைப்பான். இந்த திருட்டு பைய அயோக்கிய பைய அரசியல் தலைவர்கள் இருக்கான்ல, அவன் கடைசி புகலிடம் காசு. காசு இருந்தால் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். இதை ஒழிக்காம நீ இந்த நாட்டின் நல்ல அரசியலை பிரசவிக்க முடியாது, நல்ல அரசையும் அமைக்க முடியாது. அதற்கான தொடக்கத்தினால தான் என்ன சொல்கிறோம். இப்போ நம்ம ஐயா Eappadi Palanisamy என்ன முழக்கம்? தமிழர்களின் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். இதுதாங்க தமிழ் தேசியம். நாங்கள் இவ்வளோ நாள் பேசி வந்தோம்ல, இதுதான். இப்போ என்ன தெரியுமில்ல, நம்ம BJP யின் பி டீம், நம்மளுடைய பி டீம் யாரு? அதிமுக. நம்மளை ரொம்ப நாளாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க, BJP யின் பி டீம், BJP யின் பி டீம். நமக்கு ஒரு பி டீம் இருக்கியா ஏத்தி அதிமுக? நம்ம என்ன இவ்வளவு நாள் பேசிட்டு வந்தோமோ அதை பேசுகிற. அப்படி தமிழர்களின் உரிமை மீட்போம். இப்போ ஏன்கள் நேத்தங்கட்சி ஆரம்பித்து இப்போ தான் தேர்தலில் நிற்க போகிறாரு. நாலு வருஷம் நாலரை வருஷம் அமைச்சராக இருக்கும்போது இது ஒரு தடவை கூட சொல்லலை. தமிழ்நாட்டை காப்போம், அதுதாங்க நாங்கள் சொல்கிறோம். எங்களை fascist, separatist, anti anti Indian, அப்பத்தா இந்தியன், சின்னத்தா இந்தியன், இதெல்லாம் எங்களை போட்டான். இதை தான் சொன்னோம். இதே வசனம் தாங்க, இதே வசனம் தான். இதுலேருந்து என்ன தெரியுது? எங்கள் எச்சில் இல்லாமல் இங்கே எவனும் கட்சி நடத்த முடியாது. நாங்கள் பேசுகிறத நீ பேசியாங்க. தமிழ் தேசிய அரசியல் என்பது எழுச்சியுறுது, மலர்ச்சியுற்று, கிளர்ச்சியுற்று, புரட்சிகரமாக எழுந்து வளர்ந்து வருதுங்கிறது கண்கூடு. அதனால எல்லாம் நடுங்கிறாங்க, அச்சப்படுறாங்க.